ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. அப்பன் மந்திரம் சுலோகம் போல் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே. இந்த மந்திரத்திற்கு ஏற்றாற்போல் அப்பன் முருகன் பல திருவிளையாடல்கள் புரிந்துள்ளார். இந்த சுலோகத்திற்கும் மந்திரத்திற்கும் ஏற்றாற்போல் தமிழ் கடவுளாம் முருகனின் ஆறு படையாக விளங்கும் ஒவ்வொரு படையிலும் ஒவ்வொரு சக்தி மூலம் அருள்பாலித்து வருகின்றார் பக்தர்களுக்கு. கலியுகத்தில் தமிழகம் முருகனின் கோட்டை என்றே சொல்லலாம். அந்த அளவிற்கு தமிழகத்தில் கோயில் கொண்டுள்ள முருகன் தமிழ் கடவுளாக போற்றப்படுகின்றார், ஞான குருவாக இருக்கின்றார் தமிழ் மக்களுக்கு. இப்படி இருந்தாலும் உலகமெல்லாம் முருகன் கோயில் கொண்டுள்ளார் என்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று. நாம் இந்தியாவில் வடகிழக்கில் இமயமலைத் தொடரில் எலும்பு வடிவம் காட்சி தரிசனம் தருகின்றார் முருகன். அப்பன் முருகன் எல்லா இடமும் நிறைந்த பரம்பொருள். இமயமலை தொடரில் உள்ள பத்ரிநாத், கேதார்நாத் இடையில் உள்ள குளிர் பிரதேசத்தில் உத்தரகாண்ட் மாநிலத்தில் ருத்ரபிரியா மாவட்டத்திலிருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கனக சௌரி எனும் குக்கிராமத்தில் அமைந்துள்ள கார்த்திகேயா எனும் எலும்பு வடிவிலான முருகப் பெருமான் கோயில் பாலித்து வருகின்றார், அருள் பாலித்து வருகின்றார். இமயமலையின் பின்பகுதியில் முருகன் கோயில் இருப்பதை நிறைய பேருக்கு தெரியாத ஒன்று. கடல் மட்டத்திலிருந்து சுமார் 3048 மீட்டர் உயரத்தில் உள்ள முருகப்பெருமான் கோயில் வரலாற்று மிக்க சிறப்பாக ஒன்று இருக்கிறது. இந்த வரலாற்றை பற்றி நாம் பார்க்கலாம். அப்பன் முருகன் ஞான பழத்திற்காக தந்தை தாயிடம் இந்த உலகத்தையே சுற்றி வருவதாக கூறி அவர்கள் கூறியதால் இவர் உலகத்தை சுற்றி வந்து ஞானப்பழம் பெறுவதற்காக மயிலின் மீது உலகத்தை சுற்றி வருகிறார். வந்த பிறகு அவருக்கு பழம் கிடைக்காத காரணத்தால் கோபித்து கொண்டு பழனி மலை மீது நின்றார் என்று வரலாறு அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. ஆனால் கோபித்து பழனி மலையில் நின்றார் என்றுதான் நமக்கு தெரியுமே தவிர, ஆனால் இந்த மலையில் தியான நிலையில் அமர்ந்து தியானம் செய்த வரலாறு யாருக்கும் தெரியாது. நாம் இப்பொழுது பார்க்கலாம். முருகன் இந்த மலையில் தியான நிலையில் அமர்ந்து உடலில் உள்ள சதைகளை தன் தாய் தந்தைக்கு அர்ப்பணித்து எலும்போடு இருந்து தவம் செய்ததாக இந்த ஸ்தல வரலாறு கூறுகின்றன. முருகன் ஒவ்வொரு தலத்திலும் ஒவ்வொரு வடிவில் காட்சி தந்து அருள்பாலிக்கின்றார். இந்த எலும்பு வடிவில் அருள் தரிசனம் தருகின்றார். ஏனென்றால் இந்த கிரோஞ்சி மலையில் கார்த்திகேயன் என்ற பெயரில் இருக்கின்றார். இதன் தத்துவம் என்ன சொல்கின்றார்கள் என்றால், நம்மிடம் கடைசியாக இருப்பது எலும்பு மட்டும்தான். நாம் எதை பெற்றிருந்தாலும் அனைத்தையும் இழந்து எலும்பு மட்டும்தான் நம்மிடம் நிற்கும் என்ற எளிய தோற்றத்தில் அருள் பாலிக்கின்றார். நமக்கும் வாய்ப்பு கிடைத்தால் இப்படி ஒரு தலத்திற்கு சென்று நமது ஆன்மீகத்தையும் நமது ஆன்ம பலத்தையும் நம்மிடம் இருப்பது எலும்பு மட்டும்தான் என்ற தத்துவ நிலையை நாம் உணர்ந்து நம் வாழ்வில் சிறப்பான வாழ்வை வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்க பெருகட்டும். ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. கார்த்திகை பாலனாக இருந்து தவ கோலத்தில் எலும்பு வடிவில் காட்சி தரும் அப்பன் முருகனுக்கு அரோகரா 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 அரோ.